குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
அதிமுகவின் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அதில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது, இதற்கு முன்பான சூழல்களை நம்ம ரொம்ப பதட்டமான ஒரு சூழல்ல சந்திச்சிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நம்ம ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறோம். நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் இரண்டுமே நம்மளுடைய கட்சியை அங்கீகரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது கட்சி மற்றும் சின்னம் குறித்த ஒரு சொல்றாரு. இதுல முக்கியமான விஷயமா பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத 2 முறை அழுத்தி சொன்னாரு. நிதி கேட்கிற விஷயத்தை பத்தி பேசும்போது, அதாவது மழை வெள்ளத்தின் போது நிதி கேட்கிற விஷயத்தை பத்தி பேசும்போது தேசிய கட்சிகளை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அவருடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க?
பாஜகவோடு கூட்டணி இல்லை என்பது நானும் அதை உறுதியாக நம்புகிறேன். 2024 தேர்தலுக்கு கூட்டணி இல்லை. எஸ்டிபிஐ வரைக்கும் அவங்க கூட்டத்துக்கு போய் கலந்து கொள்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் தெரிவித்து விட்டார். இந்த நீங்கள் குறிப்பிட்ட இந்த பேச்சு முடிந்து கூட்டம் முடிந்த பிறகு அந்த கட்சியினர் வந்து அதற்கான அழைப்புதலை கொடுத்தார்கள். இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை குறித்தெல்லாம் தீர்மானம் இருக்கிறது. பாரதிய ஜனதாவோடு கூட்டணி இல்லை. அதுல வந்து அந்த நிலைப்பாட்டிலிருந்து அதிமுக 2024க்கு மாறாது. அதற்கு பிறகு என்ன ஆகுங்கிறது 2024 தேர்தல் ரிசல்ட்டை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். ஆனா எடப்பாடி பழனிசாமி பேச்சில் தெரிந்த 2-3 சூசகங்கள். ஒன்று, தன் தலைமையின் கீழ் கட்சி ஒன்றுபட்டிருக்கிறது என்று காட்டுகிறார். இதற்கு முந்தைய பொதுக்குழு இதே மாதிரி வந்து லைவ் அலோவ் செய்யப்பட்டது. பொதுவாக பொதுக்குழு செயற்குழுவில் வந்து லைவ் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது கட்சி உள்ளரங்க கூட்டம், அது தேர்தல் ஆணையத்தின் மேண்டேட் படி வேற நடக்கிறது. செயற்குழு வந்து ஆண்டுக்கு 2 முறை, பொதுக்குழு ஆண்டுக்கு 1 முறை. இது வந்து கட்டாயம், கட்டளை. அதனால அதுல வந்து லைவ் வந்து எந்த கட்சியுமே அலோவ் பண்றது இல்லை. அதிமுக போன தடவை அலோவ் பண்ணுச்சு, பண்ணும்போதுதான் பெரிய கலைபரங்கள் இதெல்லாம் ஆச்சு. இப்போது அலோவ் பண்ணியிருக்கிறார்கள். ரொம்ப அமைதியா நடந்து முடிஞ்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது தலைமையை ஸ்திரப்படுத்தி இருக்கிறார். இப்படி நம்ம அதை புரிந்து கொள்ளலாம். ஆனால் ஸ்திரப்பட்ட தலைமை அதே இடத்துல இருக்கணும்னா அவர் வந்து வெற்றி தேடி தர வேண்டும். வெற்றி தேடி தராதவர்கள் தலைவர்களே கிடையாது. வீட்டுல சொந்த மனைவி கூட மதிக்க மாட்டாங்க. வெற்றிக்கு பின்னால் தான் எல்லோருமே. நம்ம தலைவர் பேரை சொன்னா நமக்கு வெற்றி கிடைக்கும்னு கடைக்கோடியில இருக்கிறவன் நம்பணும். ஏன்னா அவன் கவுன்சிலர் ஆவான், இல்ல வார்டு மெம்பர் ஆவான், எல்லாரும் எம்பி எம்எல்ஏ ஆக மாட்டாங்க. அப்படியான ஒரு தலைமையாக எடப்பாடி பழனிசாமி வாக்காளர்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறாரா? அது இனிமேல் தான் நமக்கு தெரிய வரும். அதிமுகவின் மேல்மட்ட நிர்வாகிகளால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறாரா? கண்டிப்பாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். இப்படித்தான் நம்ம இந்த பொதுக்குழு செயற்குழுவை பார்க்கணும். வேற புதிய செய்திகள் இதுல எதுவுமே இல்லை. ஜானகி அம்மையாருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுதல்ங்கிற அந்த ஒரு செய்தி தான். அது கூட திமுக ஏற்கனவே கொண்டாடிடுச்சு. ஏற்கனவே வந்து போன வருஷமே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜானகி எம்ஜிஆர் காலேஜில் போய் அதை ஜானகி அம்மையார் சிறப்பு இயல்புகளை எல்லாம் எடுத்து பேசிட்டாரு. அதிமுக கொஞ்சம் லேட்டு இருந்தாலும் அந்த நூற்றாண்டு விழா நிறைவை கொண்டாடுகிறோம்னு அவங்க சொல்லுவாங்க. அதை தாண்டி வேறு விஷயம் இல்லை. தேர்தலுக்கு முந்தைய பொதுக்குழுங்கிறதுனால ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்போட ரிசல்ட் இவ்வளவுதான்.
திமுக ஆட்சியில நிறைய அதிருப்திகள் இருக்கு. பாஜகவுடன் நாங்க அதிமுக இல்லைன்ன உடனே முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தூக்கமே இல்லை, சிறுபான்மையினர் வாக்குகளை எப்படியாவது வாங்கிடலாம்னு நினைச்சாரு, அது இப்ப முடியாது அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி வந்து கிறிஸ்தவ இஸ்லாமிய ஓட்டு வங்கிங்கிறது பொது புரிதல். அது அப்படி இல்லை. சிறுபான்மையினர் ஓட்டு வங்கியில மிக முக்கியமானது வந்து சிறுபான்மை மொழி பேசுபவர்களின் ஓட்டு வங்கி. உதாரணமாக தெலுங்கு மொழி. நீங்க சவுத்துல தெலுங்கு மொழி பேசுபவர்களின் ஓட்டு வங்கி மிக அதிகம். சென்னையிலே வந்து 20% ஆதி ஆந்திரர்கள் பெரும்பாலும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். காரணம், நம்ம வந்து ஒன்றுபட்ட மதராஸ் மாநிலமா இருந்தோம். எனவே தெலுங்கு மொழி பேசுபவர்கள் இங்கு வந்து ஏராளமான பேர் இருக்கிறார்கள். அது போக பார்டர் ஏரியால கன்னடா, என்ன சொல்லுவானே, போடி தொகுதி ஜெயலலிதா முதல்ல ஜெயிச்ச தொகுதி, அங்க கன்னட ஓட்டு வங்கி இருந்தது. தெலுங்கு ஓட்டு வங்கி போக சௌராஷ்டிரா ஓட்டு வங்கி மதுரையில ஒரு காலத்துல எம்பியே சௌராஷ்டிரா எம்பி தான் இருக்கவே முடியும். மலையாள மொழி பேசுபவர்களின் ஓட்டு வங்கி, அது நாகர்கோவில் பார்டர் பூரா போனீங்கன்னா மலையாள மொழி பேசுபவர்கள் ஓட்டு வங்கி இருக்கும். இது சிறுபான்மை மொழி ஓட்டு வங்கி. இது வந்து அதிமுக இருந்தது. இஸ்லாமிய கிறிஸ்தவ ஓட்டு வங்கியில கிட்டத்தட்ட 80-90% முதல்ல இருந்து அது திமுக தான் இருக்கு. சில தேர்தல்கள்ல கொஞ்சம் தேய்மானம் இருந்திருக்கும். இப்ப 99ல பிஜேபியோட திமுக கூட்டணி வைத்தது வாஜ்பாய் பிரதமர் ஆகும் போது, அப்ப தேய்மானம் ஏற்பட்டது. அந்த சிறுபான்மை மத ஓட்டு வங்கியில தேய்மானம் ஏற்பட்டது. சிறுபான்மை மொழி ஓட்டு வங்கியில இப்ப என்ன பிரச்சனைனா, பிஜேபி வந்து அதுக்குள்ள ரொம்ப பூந்திருக்கு. நீங்க பிஜேபியோட நிறைய போஸ்டிங்ஸ் பாத்தீங்கன்னா சிறுபான்மை மொழி பேசுபவர்கள் தான் நிறைய பேருக்கு பதவிகள் கொடுத்திருக்காங்க. அது போக இப்ப சௌராஷ்டிரா மொழி பேசுபவர்கள், மதுரையை சுத்தி இருக்கிறவங்க, அவங்க வந்து பிஜேபியை வந்து அவங்க வட இந்திய கட்சி நம்ம கட்சின்னு நினைக்கிறாங்க. இப்படி அது அதிமுகவோட பாரம்பரிய ஓட்டு வங்கியை பிஜேபி இழுக்குது. அதிலிருந்து அதிமுக விடுபடணும். விடுபடணும்னா பிஜேபியிலிருந்து விடுபட்டாதான் அந்த பாயிண்ட் அவங்களால நிறைவேற்ற முடியும். வெறுமனே இஸ்லாமிய ஓட்டு வங்கியை மட்டும் அவர்கள் குறி வைப்பதாக நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, பாரம்பரியமான இஸ்லாமிய ஓட்டு வங்கி எல்லாமே முஸ்லீம் லீக் எங்க இருக்கோ அங்கதான் விழும். எஸ்டிபிஐ மற்ற அமைப்புகள் எல்லாம் வந்து இஸ்லாமிய ஓட்டு வங்கின்னு ஒரு சிறிய பகுதி தான். அவர்களை வந்து இழுப்பதால் அதிமுகவுக்கு பெரிய கெயின் கிடைக்காது. ஆனா பிஜேபியில இருந்து நாங்க விலகி இருக்கிறோம், நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு தெலுங்கு மொழி பேசுபவர்களுக்கு, சௌராஷ்டிர மொழி பேசுபவர்களுக்கு அதிமுக மறைமுகமான ஒரு சமிக்ஞையை கொடுப்பதாகத்தான் நான் எப்போதுமே இதை பார்க்கிறேன்.
அதிமுக இனிமே ஜெட் வேகத்தில் பயணிக்கும்னு சொல்றாருல.
ஜெட் வேகத்தில் பயணிக்கலாம், அதுல தப்பு கிடையாது. எல்லா கட்சியும் ஜெட் வேகத்துல தான் பயணிக்கணும் நியாயமா பார்த்தா. இப்ப எல்லா கட்சி தலைவர்களும் ஜெட்ல தான் பயணிக்கிறாங்க. ஒரு காலத்துல வந்து திராவிட இயக்க தலைவர்கள்லாம் அவன் வந்து ஒரு ஊருக்கு வந்து தங்கிடுவாங்க. நாவலர் நெடுஞ்செழியன்னு திருத்துறைப்பூண்டி எல்லாம் வரும்போது அங்க ஒரு பெரியவர் இருக்காரு. அவங்க வீட்டுல போய் காலையில அவரு எப்போ ஒரு 6 மணி 5:30 மணிக்கெல்லாம் கூட சில நேரங்கள்ல அந்த வண்டி வந்து சேர்ந்துரும். அங்க போயிடுவாரு. அங்க வந்து கட்டில் போட்டு வச்சிருப்பாங்க, கயித்து கட்டில். இன்னமும் அந்த வீடு இருக்குங்க, இன்னமும் இருக்கு. நான் அடிக்கடி அங்க போவேன். கயித்து கட்டில நாவலருக்கு சிக்கல் என்னன்னா 6 அடிக்கு மேல அவரு, கயித்து கட்டில அவருக்கு பத்தாது. எப்ப எனக்கு மட்டும் வேற பெரிய கட்டில் வாங்கி போடக்கூடாதுன்னு அடிக்கடி சொல்லுவாரு. அப்புறம் மார்னிங் டிஃபன் சாப்பிடுறதுக்கு கூப்பன் அவர் வாங்கி வச்சிருவாரு. அந்த அவர் வந்து பெரிய திராவிட சிந்தனையாளர், அந்த வீட்டோட ஓனர். இப்ப இல்ல, மறைந்து விட்டார். அந்த கூப்பனை வாங்கி வச்சு வர்ற தலைவர்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு கூப்பன், மத்தியானம் சாப்பாட்டுக்கு ஒரு கூப்பன், சாயந்தரம் எங்க பொதுக்கூட்டம் நடக்கும் அந்த தோழர் வந்து சில நேரங்கள்ல சைக்கிள் அழைச்சிட்டு போவாரு. அறிஞர் அண்ணாவே சைக்கிள் அழைச்சிட்டு போயிருக்காங்க. போற வழியில நேரு நம்ம மகேஷ் இருக்காங்களா, அவங்க தாத்தா அன்பில் வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய உதவிகள்லாம் செஞ்சிருக்காங்க. அன்பில் வந்து ஒரு தடவை அண்ணா வந்து அன்பில பார்க்க போகும்போது அன்பில் தென்னந்தோப்புல இருந்தாரு. சரதான சைக்கிள் ஏறி அண்ணா தென்னந்தோப்புக்கு போய் அங்க கொஞ்சம் படுத்து ஓய்வு எடுத்துட்டு அன்பில் அந்த பொதுக்கூட்டத்துல கலந்துக்கிட்டாரு. இப்படி இருந்ததுதான் திராவிட இயக்கம். இன்னைக்கு அப்படி இல்லை. எல்லாருமே வந்து ஜெட்டு விமானத்துல தான் பயணிக்கிறாங்க, ஜெட்டு வேகத்துலதான் பயணிக்கிறாங்க.
இல்ல, கட்சி இனிமே வந்து வேற ஒரு பாய்ச்சல் எடுக்கும்ன்றதான மீனிங் அதுக்கு.
ஜெட்டு வேகத்துல வந்து என்ன பாய்ச்சல் எடுக்க போறாங்க? அதிமுக இனிமேல் வந்து ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வங்கிக்கு மேல போகவே முடியாது. ஓட்டு வங்கி இழப்பு இருக்கு, பாரம்பரிய ஓட்டு வங்கியில இழப்பு இருக்கு, நமக்கே நல்லா தெரியுது. புதிய கட்சிகள் எல்லாமே வந்து திராவிட ஓட்டு வங்கியை தான் ஷேர் பண்ணிக்குது. அப்ப சீமான் எங்க இருந்து எந்த ஓட்டை வாங்குறாரு? கமலஹாசன் எந்த ஓட்டை குறி வைக்கிறாரு? பாமக எந்த ஓட்டை வாங்குச்சு? வன்னியர் ஓட்டு தவிர அவங்களுக்கு கிடைச்ச மத்த ஓட்டு திமுக அதிமுக வந்தது தானே. ரெண்டு பாரம்பரிய கட்சிகளுமே ஓட்டு வங்கி இழப்பு தான். அதனால தானே கூட்டணிக்கு இவ்வளவு வேகமா போறாங்க எல்லாருமே. ஓட்டு வங்கி இழப்பு வந்து 1000 2000 ஓட்டு வித்தியாசத்துல தோல்வியை தந்துடக்கூடாதுங்கிற பயத்துல தானே வந்து புதிய புதிய அணி சேர்க்கை நடக்குது. அதனால எந்த வேகத்துல பயணிச்சாலும் நிலைமை வந்து இதுதான். ஒரு மேடை பேச்சுக்கு ஜெட் வேகத்தில் பயணிக்கிறோம்னு நம்ம சொல்லிக்கலாமே தவிர நிஜமா ஜெட் வேகத்துல பயணிக்க முடியுமா? அது சூப்பர் சிப்சானிக் ஜெட்டா இல்ல சாதா ஜெட்டாங்கிறதெல்லாம் அது கேள்விக்குரிய விஷயம் தான் நான் நினைக்கிறேன்.
அதிமுக தான் ஊழல் கட்சி அப்படின்னு ஸ்டாலின் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஆனா இப்ப நிலைமை என்ன?
சமீபத்துல ஒரு அமைச்சருக்கான நீதிமன்ற தீர்ப்பு வந்துச்சு. இப்ப முன்வரிசை அமைச்சர்கள் பலரும் உள்ள போக இருக்கிறாங்க. திமுகவுக்கு இனிமே இறங்கு முகம்தான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதெல்லாம் அதிமுகவுக்கு ஒரு பிளஸ்ஸா அமையத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடிப்பது தவறு. பல முறை நான் வந்து அதை சொல்லிட்டே வரேன். என்ன காரணம்னா, அந்த ஜாயிண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஃப் மினிஸ்ட்ரி அந்த கோட்பாடு அது மீறுது. மந்திரி சபைக்கு ஒரு கூட்டு பொறுப்பு இருக்கு. அப்போ துறையே இல்லாத அமைச்சர் சிறையில் இருக்கும்போது அவர் எப்படி கூட்டு பொறுப்புல எப்படி பங்கெடுக்க முடியும்? அது வந்து மக்கள் வரி பணத்துக்கு வீண் செலவு. அவரை வந்து விடுவிக்க வேண்டியது அந்த அந்த பாயிண்ட் வந்து சரியான பாயிண்ட் தான். அதை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியும் சுட்டி காட்டினார். இன்னொருவருக்கு அவர் வந்து ஜெயிலுக்கு போகல. இந்த சுப்ரீம் கோர்ட்ல ஒரு விண்டோ இருக்கு. அந்த தீர்ப்புல பல தவறுகள் இருக்குங்க. அது நான் முழுமையா படிச்சு பல இடங்கள்ல அதை சொல்லியும் இருக்கிறேன். தீர்ப்புல பல தவறுகள் இருக்கு. ஆனா தனி நீதிபதி, உயர் நீதிமன்றத்தின் தனி நீதிபதி கொடுத்த தீர்ப்பு, அதுக்கு மேல நமக்கு அடுத்த கட்டம் கிடையாது. உச்ச நீதிமன்றத்துல அந்த தீர்ப்பின் தவறுகளை சுட்டி காட்டுவார்கள். சுட்டி காட்டும் போது கண்டிப்பாக சென்டென்சிங்க்கு ஸ்டே கிடைச்சிடும், தண்டனைக்கு ஸ்டே கிடைச்சிடும், கன்விக்ஷனுக்கு ஸ்டே கிடைக்காது. காரணம் வந்து prevention of corruption act scheduled offence, அதனால கன்விக்ஷனுக்கு ஸ்டே கொடுக்க மாட்டாங்க. ஒரு வருடம் கழித்தோ 1.5 வருடம் கழித்தோ எப்படி செல்வ கணபதி கன்விக்ஷன்ல இருந்து விடுதலை ஆனாரோ அப்படி விடுதலை ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. எனவே அதை அப்படி பொன்முடியின் வழக்கை வந்து நம்ம அவ்வளவு எளிதில் கடந்து போக முடியாது. மற்ற அமைச்சர்கள் எல்லாம் சிறைக்கு போவாங்க அப்படிங்கிறது அது ஒரு அரசியல் பேச்சு தான். திமுக கேட்டா அதிமுக அமைச்சர்கள் சிறைக்கு போவாங்கன்னு அவங்க சொல்ல போறாங்க. யார் சிறைக்கு போறாங்கிறது அவங்க அவங்க அலமாரியை திறந்து பார்த்தா தான் தெரியும். உள்ள ஆயிரம் ஆயிரம் எலும்பு கூடுகள் இருக்கு.
இல்ல, வர நாடாளுமன்ற தேர்தல்கள்ல இதெல்லாம் எதிரொலிக்கும். திமுக அரசின் மீது ஒரு அதிருப்தி மக்களுக்கு இருக்கு.
அது அரசு, ஆளும் அரசு மேல அதிருப்தி இருக்கிறது இயற்கை தாங்க. அது எல்லா அரசுகள் மேலேயும் அதிருப்தி இருக்கும். நீங்க எவ்வளவு செஞ்சாலும் 6000 ரூபாய் கொடுத்தாலும்
இல்ல, செய்யணும்னு நினைப்பாங்கல்ல.
6000 ரூபாய் கொடுத்தாலும் 10,000 ரூபாய் கொடுக்கணும்னு தானே மக்கள் விரும்புவாங்க. எப்பவுமே அப்படித்தானே. ஜனங்களோட எதிர்பார்ப்பு கூட, அதை நம்ம பூர்த்தி செய்யறதுங்கிறது எந்த அரசுக்குமே கடினம். அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். அதை தானே நம்ம ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சொல்றோம். ஆன்டி இன்கும்பன்சி ஓட்டுங்கிற அந்த அந்த கோட்பாடு அதுல இருந்தானே வருது. அது இருக்கும். ஆனா அது வெற்றி தோல்வியை பாதிக்குமாங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அப்போ வெற்றி பெற்ற கட்சி எல்லாம் மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்றதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். 77 எம்ஜிஆர் 30% ஓட்டுல தான் வெற்றி பெற்றாரு. 70% எம்ஜிஆருக்கு எதிராக விழுந்தது. அதுல இருந்து 10 வருஷம் அவர் முதலமைச்சராக இருந்தாரு. இன்னைக்கு இறந்து இத்தனை வருடங்களாக இன்னமும் நினைவு கூறப்படுகிறார். ஆனால் அவர் ஆரம்பத்தில் பெற்ற வெற்றி வெறும் 30% தான், 77. அப்ப ஏன்? ஏன்னா ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டத்துல 70% ஓட்டு மூணா பிரியுது. மூணா பிரியும் போது 24% வாங்குச்சு திமுக. அவங்களுக்கு வந்து சீட்டு ரொம்ப கம்மியா தான் கிடைச்சது, 50க்கும் கீழே. அப்படிதான் வரும். அப்போ ஆளுங்கட்சி திமுக, திமுகவோட கூட்டணி கட்சிகள், இந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு எதிர் ஓட்டு. இந்த எதிர் ஓட்டை இன்னைக்கு எத்தனை பேர் பங்கு போடுறாங்க? பிஜேபி ஏதோ ஒரு குறிப்பிட்ட சதவீதம், அண்ணா திமுக ஒரு குறிப்பிட்ட சதவீதம், சீமான் எந்த கூட்டணியிலையும் சேர்றத மாதிரி தெரியல, பாமக முடிவெடுக்கல, தேமுதிக அது ஏதோ 2% எடுத்தாலும் அதுவும் ஆளுங்கட்சி எதிர்ப்பு ஓட்டு தான். ஆக ஆளுங்கட்சி எதிர்ப்பு ஓட்டு பல முனைகளில் பிரிவு விடும் போது லாபம் யாருக்கு? இயல்பாவே ஆளுங்கட்சிக்கு தானே கிடைக்கும். அதுல என்ன சந்தேகம் இருந்துற போது? எங்காவது நமக்கு தனிப்பட்ட முறையில ஒரு செல்வாக்கு இருந்தால் அந்த ஓரிரு தொகுதிகளில் வேணா வெற்றியை நோக்கிய ஒரு பயணத்தை எதிர்கட்சிகள் செய்ய முடியும். மற்றபடி ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு முனையில திரட்டினா தானேங்க. இப்ப இந்தியா கூட்டணி எப்படி வருது? பிஜேபிக்கு எதிராக ஒரே ஒரு கேண்டிடேட் நிறுத்தணும், 309 தொகுதியில 400 தொகுதியிலன்னு ஒரு கணக்கு சொல்றாங்கல்ல. பிரதமர் என்ன சொல்றாரு? நம்ம ஓட்டு வங்கி 50% உயர்த்தணும்ன்றாரு பிஜேபி உள்ளரங்க கூட்டத்துல. இது வரைக்கும் நம்ம 38% ஓட்டு வங்கியில இருக்கோம், 50% உயர்த்தினா தான் நமக்கு வெற்றி நிச்சயம். அப்ப என்ன அர்த்தம்? உள்ளர்த்தம், நம்ம 40% வாங்கினாலும் எதிரணி இந்தியா கூட்டணி 45% வாங்கிருச்சுன்னா வெற்றி கைமாறிடுங்கிற பயம் தானே. அப்ப 50% அவர் என்ன ஃபார்முலா சொல்றாரு? இந்து ஓட்டு வங்கியில 80% நம்ம வாங்கினா சராசரி 50 வரும்ன்றாரு. சோ கணக்கே இதுதான். அப்போ ஒரு மாநிலமாக இருந்தால் ஆளுங்கட்சிக்கு எதிர், அந்த எதிரில் வந்து எல்லாரும் ஒன்னா திரண்டாங்கன்னா திமுக விழுந்துரும். அப்படி திரள்றதுக்கு இங்க வாய்ப்பு இல்லை. அப்படியான சூழ்நிலையில் திமுக மீது அதிருப்தி இருந்தாலும் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்.
இந்தியா கூட்டணி குறித்தும் திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, கூட்டணியில புகைச்சல் உண்டாக தொடங்கிருச்சு அப்படிங்கிறாரு. இப்ப சமீபமா நிதிஷ்குமார் ஹிந்தியில பேசுனது, அதை மொழிபெயர்க்க சொன்னது அப்படிங்கிற அதை வச்சு சொல்றாரு.
இந்தியா கூட்டணி எனக்கு ஆரம்பத்துல இருந்து இந்த தேசிய கூட்டணிகள் பேர்ல நம்பிக்கை கிடையாதுங்க. என்ன காரணம்னா, மாநில கட்சிகளுக்கு தனி அஜெண்டா, நமக்கு நிகழ்ச்சி நிரலே வேற. மாநில நலன், மாநில மொழி சார்ந்த உணர்வுகள், மாநில பண்பாடு, மாநில பெருமிதம், இப்படி பல நிகழ்ச்சி நிரல். இதுல வந்து ஆரம்பத்திலேயே நம்ம போய் ஒரு ஆல் இந்தியா கூட்டணியில போய் நுழைஞ்சோம்னா பல விஷயங்கள் நம்ம பேசுறது அவங்களுக்கும் இடைஞ்சலா தான் இருக்கும். இப்ப சனாதன எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பு. இப்ப இந்தி எதிர்ப்பு திமுக பேசுனதுல எங்களுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா நாங்க பழைய செட்டு 65 இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல இருந்து வர்றோம். அதை எப்படி வந்து உத்தரப்பிரதேசக்காரன் ஏத்துக்குவான்? அவன் ஏத்துக்க மாட்டான். நம்ம என்ன உத்தரப்பிரதேசத்துல போய் ஓட்டு கேட்க போறோம்? நம்ம இங்க ஓட்டு கேட்கணும். அப்போ நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸுக்கு தான் நம்ம பேச முடியும். அப்ப ஆல் இந்தியா கூட்டணிக்குள்ள ஆரம்பத்திலேயே போய் இடம் பிடிப்பது வேஸ்ட் அப்படிங்கிறது என் கருத்து, என் அனுபவமும். 88 தேசிய முன்னணி ஆல் இந்தியா கூட்டணி, அதுல வந்து பெரிய அளவுக்கு என்டிஆர்லாம் வச்சு இங்க பெரிய மாபெரும் விபி சிங் கன்வீனர். அப்பதான் விபி சிங்லாம் நாங்க முதல் முதல்ல பாக்குறோம். கடைசியில 89 தேர்தலில் திமுக ஒரு இடம், அது கூட திமுக ஜெயிக்கல, திமுக கூட்டணி கட்சி சிபிஐ ஜெயிச்சது. அதிமுக காங்கிரஸ் கூட்டணி எல்லாத்தையும் ஸ்வீப் அடிச்சுட்டு போயிருச்சு. ஆனா தேசிய கூட்டணியில இடம் பெறாம இருந்திருந்தா 89 கலைஞர் ஆட்சி, 89 நவம்பர்ல தேர்தல் வருது.
செப்டம்பர் மாதமோ ஜூலை மாதமோ காங்கிரஸே கூட வந்து திமுகவோட கூட்டணிக்கு வந்திருக்கும். நம்ம விண்டோவை க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ கூட்டணி விண்டோவை எதுக்கு ஆரம்பத்திலேயே க்ளோஸ் பண்ணணும்? அது கடைசி நேரத்தில் எடுக்கிற தொகுதி பங்கீடு தானே. நம்ம எவ்வளவுதான் தொகுதி பங்கீடு கொடுத்தாலும் சமாஜ்வாதி வந்து இங்க போட்டி போட போதா? நம்ம அங்க போய் போட்டி போட போறோமா? நமக்கு அங்க இடம் கொடுப்பாங்களா? ரெண்டு வாய்ப்பும் இல்லை. அப்ப கடைசியில தொகுதி பங்கீடு தானே, அதை கடைசியில செய்ய வேண்டியதானே. இப்பவுமே போய் எதுக்கு இந்தியா கூட்டணியில போய் உட்காரணும்? இது என்னோட கருத்து முதலில் இருந்து. ஆனா தேசிய அளவுல ஒரு கூட்டணி வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க, ஆன்டி பிஜேபியை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு. ஆரம்பத்துல அது வந்து ஒர்க் அவுட் ஆச்சு, பிஜேபி பயந்தது. இப்ப பிரச்சனைகள் வரும்போது வந்து அந்த பயம் போயிருச்சு. அதனாலதான் இவரை புகைச்சல் என்று சொல்லுகிறார். ஆனா நிதிஷ்குமார் தெளிவுபடுத்திட்டாரு, நான் வந்து பிரதமர் வேட்பாளருக்கான எனக்கு எந்த ஆசையும் கிடையாதுன்னு. இப்போ பெரிய பேரணிக்கு டெல்லியில பேரணிக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காரு அவர் கட்சி கூட்டம், அதுல அவர் மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார். கார்கேயை வந்து பிரதமர் வேட்பாளராக முன்மொழிந்து அவங்க அப்புறம் அவர் வேணான்ட்டாரு. சோ பிரதமர் வேட்பாளர்லாம் வேண்டியது இல்லைங்கிற முடிவை நோக்கி அவங்க போறாங்க. மாநில வாரியான கூட்டணி அதுதான் சரி. அதாவது கடைசியில நான் சொல்றதுதான், திருப்பியும் மாநில வாரியான கூட்டணிக்கு தானே போறீங்க. அது வெஸ்ட் பெங்கால்ல மாநில கட்சி திரிணாமுல் காங்கிரஸ் தலைமையில கூட்டணி, அது கூட்டணி பங்கீடு தொகுதி பேச்சுவார்த்தை எல்லாம் அவங்க பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுல திமுக தலைமையில தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எல்லாம் இவங்க பண்ணுவாங்கன்னா இதுதானே பழைய கதை. இந்த கணக்கு தானே பழைய கணக்கு. அதுக்கு எதுக்கு ஒரு வருஷத்துக்கு முந்தைய போய் ஊருக்கு முந்தைய அங்க உட்காந்துருக்கணும்? அதனால என்ன பயன்? நமக்கு இடைஞ்சல் வருது இல்ல. இப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னோம்னா அது அவங்களுக்கு இடைஞ்சல் வருது இல்ல. அதுக்காக நம்ம சனாதன எதிர்ப்பை விட்டுற முடியுமா? இந்திய எதிர்ப்பை விட்டுற முடியுமா? அதெல்லாம் தமிழ்நாட்டோட உயிர் நாடியான விஷயங்களாச்சே. இந்த சிக்கல் இதுல இருக்குங்க. அதுல வந்து எடப்பாடி பழனிசாமியின் கருத்து சரிதான். அதாவது காங்கிரசும் பிஜேபியும் நம்ம தேசிய கட்சிகளால புண்ணியம் இல்லைங்கிற கருத்து சரிதான்.
எடப்பாடி பழனிசாமி ஒரு இடத்துல பேசும்போது மத்திய அரசு காரணம் சொல்லி மாநில அரசு தப்பிக்க பாக்குது அப்படின்னு சொல்றாரு. ஆனா பேரிடர் காலத்துல நிதி கொடுக்கும் விஷயத்துல மத்திய அரசு மனிதாபிமானத்தோடு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
அது முரண்பட்ட கருத்துங்க. அவருக்கே தெரியும், அவர் வந்து முதலமைச்சராக இருந்தவர். அவர் குறிப்பிட்ட பல புயல் பாதிப்புகளுக்கு என்ன பணம் கொடுத்தாங்கன்னு தெரியும். 2015 ஜெயலலிதா அவர்கள் இருந்த போது எவ்வளவு பணம் கொடுத்தாங்கன்னு தெரியும். இது மாநில அரசு கேட்கறத மத்திய அரசு கொடுக்கறது இல்லை. நம்ம ஏதோ பிச்சைக்கார மாதிரி தான் அவன் ட்ரீட் பண்றான். வரி செலுத்துறதெல்லாம் நம்ம தான். இன்கம் டேக்ஸ் இருந்தாலும் ஜிஎஸ்டியா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் அந்தந்த மாநில மக்கள் செலுத்துற வரி தானே மத்திய அரசோட ஆதாரம். மத்திய அரசு என்ன தனியா வந்து அது மத்திய வரின்னா போட்டுட்டு இருக்கு, அது கிடையாது. வரி பங்கீடு அவங்க செய்யறாங்க. அதான் இதோட சிக்கல். எல்லா வரியும் மொத்தமா கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு அவங்க பிரிச்சு கொடுக்குற சிஸ்டம் வந்து இந்தியால மோசமான சிஸ்டம். இப்ப அமெரிக்காவை பத்தி அவ்வளவு பேசுறாங்க. அமெரிக்கால ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தனித்தனியான ஃபைனான்சிங் ஸ்கீம்ஸ். வெறுமனே மத்திய அதிகாரங்கள் ஒன்று ரெண்டு இருக்குங்க. குறிப்பா வந்து இன்டர்னல் ரெவன்யூ, அதுதான் மத்திய அதிகாரம். நம்ம வருமான வரி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டியே மற்ற எல்லா வரியும் ஸ்டேட் வரி தான். ஸ்டேட்டே அந்த வரியை வந்து கலெக்ட் பண்ணுது, ஸ்டேட்டே வந்து ஸ்பெண்ட் பண்ணுது. பேரிடர் ஏற்படும் போது மட்டும்தான் ஃபெடரல் ஃபண்ட் ரிலீஸ் ஆகும். இப்ப இங்க பேரிடர் ஏற்படுது, ஃபெடரல் ஃபண்ட் ரிலீஸ் ஆகணும், சென்ட்ரல் ஃபண்ட் ரிலீஸ் ஆகணும். நம்ம அதுக்கு கெஞ்சி கூத்தாடுறோம். ஆனா அவங்க ஒன்றும் கொடுக்கறதே இல்லை.
அப்போ மத்திய அரசு நிவாரண நிதியை பெற்றுத்தர வேண்டிய கடமை யாருக்கு?
ம்.
ஆளுங்கட்சிக்கு தான், வேற வழி இல்லை. அவங்க தான் வந்து கேட்க முடியும். தருவார்களா?
ம்.
அது தரமாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்துல புயல் அடிச்சா கூட கொஞ்சம் கொடுப்பாங்க, குஜராத்ல புயல் எடுத்தா மொத்த கஜானாவையும் திறந்து விட்டுருவாங்க, தமிழ்நாட்டுல புயல் அடிச்சா ஒன்றும் செய்ய மாட்டாங்க. போன தடவை என்ன கஜா புயலுக்கு இதே நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. எங்க ஊர் பக்கத்துல மீட்டிங் எல்லாம் போட்டு ஆளுக்கு 10 தென்னங்கண்ணை கொடுத்துட்டு போனவங்க தான் போனவங்க. இப்பதான் வந்து அடுத்த வாட்டி தூத்துக்குடிக்கு வந்திருக்காங்க. அப்ப அவங்க டிஃபென்ஸ் மினிஸ்டர், நாங்க அதை செய்ய போறோம் இதை செய்ய போறோம், மத்திய தென்னை ஆய்வு கழகத்தில இருந்து பெரிய விஞ்ஞானிகளை எல்லாம் கொண்டு வந்து இது விழுந்து கிடக்கிற மரங்களை எல்லாம் உயிரூட்ட போறோம் நாங்க. என்னத்த சொல்ல,
ஆமா, ஆமா சொன்னாங்க.
என்ன செஞ்சாங்க? வாழ்வாதாரம் அழிஞ்சது அழிஞ்சது தாங்க. இன்னை வரைக்கும் தென்னை விவசாயி அங்க கண்ணீரும் கம்பளையுமா தான் டெல்டா ஏரியால இருக்கா. இத்தனைக்கும் இவங்க திருச்சிக்காரங்க, திருச்சி டெல்டா இல்ல. அப்ப இவங்களுக்கு டெல்டா பத்தி தெரியணும்ல. இவங்க கர்நாடகா எம்பியா இருக்கும்போது 2016 என்ன பண்ணாங்க? தண்ணி திறந்து விடக்கூடாதுன்னு ஷட்டர் போனாரு. ஷட்டர் அப்போ உமாபாரதி நீர்வளத்துறை அமைச்சர். ஷட்டரோட சேர்ந்து போனது யாரு? நிர்மலா சீதாராமன். தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறந்து விடக்கூடாதுன்னு போன நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு அரசியலை பத்தி பேசுறது பெரிய பைத்தியக்காரத்தனம். ஆனா அப்படிதான் நடக்கு தேசிய அரசியல். எனவே இந்த தேசிய அரசியல்ல வந்து காங்கிரசும் வேண்டாம் பிஜேபி வேணாங்கிற முடிவு தேர்தல் வரைக்குமான, அட்லீஸ்ட் தேர்தல் பங்கீடுக்கு பிறகாவது அந்த உறவு இருக்கட்டும். இப்ப வந்து வேஸ்ட். இது வந்து சரியான நிலைப்பாடு தான். காங்கிரஸ் கட்சிக்கு தேர்தல் நம்ம நெருங்கி வருது, அப்ப பேச்சுவார்த்தை நடத்துறோம், 5 சீட்டு தரோம்னு சொல்றோம், முடியாதும்மா, சரி ஒரு 6 வச்சுக்கன்றோம், இப்படி போக வேண்டியதானே. இப்பவே போகும்போது பல சிக்கல் வருதுல. அந்த தொகுதி பங்கீடுல நம்ம ஏதாவது பண்ணோம்னாலே அது இந்தியா கூட்டணியே பிளவுபட்டு விட்டது, இந்தியா முழுவதும் அது பிளவுபட்டு விட்டது, அப்படித்தானே பேசுறாங்க.
ம். இல்ல, அது திமுகவினால் ஒரு சலசலப்பு வருது, திமுக தான் அது காரணம்ன்ற மாதிரி தானே அந்த விஷயம் வருது.
அது அப்படித்தானங்க வரும். நம்ம வந்து கொஞ்சம் வேற இல்ல, நம்ம வந்து நீட்டை பத்தி இவ்வளவு பேசுறோம், வேற எந்த மாநிலத்துல நீட் எதிர்ப்பு இருக்கு?
ம்.
தமிழ்நாடு சம்திங் ஸ்பெஷலுங்க. நம்ம ஒரு 150 வருஷமா பல அரசியல்ல இருந்து வரோம், நமக்கு பல எதிர்ப்புணர்வு இருக்கு. பிராமண எதிர்ப்பு இங்க இருக்குல்ல, வட இந்தியால இருக்காது
ம்.
கிடையாதுங்க. அவங்க வேற, நம்ம வேற. நம்ம இட்லி அவங்க சப்பாத்தி, ரெண்டு பேருக்கு இடையில பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. நம்ம தட்டு வெட்டி கட்டுறான், அவன் தார் பாய்ச்சி கட்டுறான், பெரிய வித்தியாசம் இருக்கு. அதை நம்ம உணர்ந்துக்குவோம். எல்லாருமா சேர்ந்து இந்தியாங்கிற ஒரு தேசத்துல நம்ம இருக்கோம். நம்ம கலாச்சாரங்கிறது வேற. ஜல்லிக்கட்டு வேற மாநிலத்துல நடத்துறாங்களா? அப்போ எதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் இங்க மட்டும் நடந்தது? அதெல்லாம் அப்படிதான். இப்ப இங்க கம்போலா நடக்குதுங்க. எருவு மாட்டை கட்டி ஒரு சினிமால கூட நான் பார்த்தேன், வயல்ல வந்து எருவு மாட்டை கட்டி வேகமா ஓட்டிட்டு போறது, அதான் வந்து அந்த கம்போலா. அது இங்க நடக்குமா?
ஆமா, ஆமா.
ஏது எருமை, ஏது எருமை பாலே வந்து இங்க அதிகமா சாப்பிட மாட்டாங்க, நம்ம பசும்பால். சோ பல வித்தியாசம் இங்க இருக்கு. எருமை தயிருக்கும் பசுந்தயிருக்குமான வித்தியாசம் இருக்கத்தானே செய்யுது பாலிடிக்ஸ்ல. அப்ப அகில இந்திய அளவிலான கூட்டணிகள், இப்போ ஒரிசா ஒரு நாள் இந்த அகில இந்திய கூட்டணிக்குள்ள போறதே கிடையாதுங்க. ஆந்திரா ஒரு நாளும் அகில இந்திய கூட்டணிக்குள்ள போறது இல்ல. தெலுங்கானா ஒரு நாளும் போறது இல்ல. கேரளா கம்யூனிஸ்டும் காங்கிரசுமே சேர முடியாது. அப்ப நமக்கு தென் மாநிலங்கள் நாலுமே இதுல இல்ல. இப்ப நம்ம மட்டும் ஏன் முன்னாடியே போகணும்? போனா நமக்கு ஏற்படுகிற இந்த இடைஞ்சல்கள், நம்ம உண்மையிலே மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாடு நாளைக்கு நம்ம நடத்துவோம். நடத்தும் போது எல்லாம் சொல்லுவோம், மூட நம்பிக்கைன்னா என்ன மூட நம்பிக்கை, இதெல்லாம் மூட நம்பிக்கைமோ. அவன் என்ன சொல்லுவான், ஐயோ இதெல்லாம் எங்களோட வழி வழியா வந்த நம்பிக்கை, எங்க முப்பாட்டம் காலத்துல இருந்து நாங்க வச்சிருக்கோம், எங்க நம்பிக்கைகளை இவர்கள் பழிக்கிறார்கள் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா?
இல்ல, இன்னைக்கே பெரியார் சொன்ன கருத்துல ஏற்க முடியாத நிலையில அவங்க இருக்காங்கல்ல சமீபமா.
கண்டிப்பாங்க. அது எப்படி? ஆமா, பெரியார் சம்பந்தமான எந்த கருத்தையும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. எதற்காக நான் சொல்றேன்னா, மாநிலங்கள், மாநில அரசியல்வாதிகள், மாநில அரசியல் கட்சிகள் அவர்கள் தனித்துவத்தை காப்பாற்றிக் கொள்வதுதான் சரியான வழி. பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தொகுதி பங்கீடு செய்து கொள்ளலாம், அது தவறு கிடையாது. அதற்கு முன்பே ஒரு மாபெரும் கூட்டணியில் இணைந்தாலும் அதனால் பயன் இல்லை. பயனுக்கு பதிலாக பல விதமான கோளாறுகள் தான் வருகின்றன. இதுதான் என்னோட அனுபவம், பார்வை.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.